அப்துல்லா பின் உபை ஒரு முனாஃபிக் என்பது அல்லாஹ் தெளிவுபடுத்தினார். அது வரைக்கும் சஹாபாக்களுக்கும் தெரியும். சஹாபாக்கள்ல சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அப்துல்லா பின் உபைட கூட்டாளி. பிரச்சனை ஒன்று வந்துச்செண்டா அப்துல்லா பின் உபைட பக்கம் நின்றுவாங்க. நோம்புல வந்த ஆகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனு முஸ்தலக் என்ற யுத்தத்துக்கு போயிருந்தார். சீராவை படிச்சிருப்பீங்க, இல்லாட்டி படிச்சிருக்க மாட்டீங்க, விலகி கொள்ளும். பனு முஸ்தலக் முரைசி என்று சொல்றது ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு. புகாரில ஆகப்பெரிய ஹதீஸ் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தங்களுக்கு போகும்போது சீட்டு போடுவாங்க. என்ன மனைவிமாரில் யாரை கூட்டிட்டு போறது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட பேர் வந்தது, கூட்டிட்டு போறாங்க. யுத்தத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது இடையில தங்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு. எல்லாருமே தங்குறாங்க. தங்கி சுபகுக்கு முன்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெடியா அங்க போவோம். தூங்கி எழும்பிட்டாங்க எல்லாரும். இப்ப எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை எடுத்துட்டு போறதுன்னா ஹவுதஜ், ஒட்டகத்துல ஒரு தொட்டில் மாதிரி இருக்கும், அதுல தான் ஆயிஷா ரலியல்லாஹு உட்கார்ந்து இருப்பாங்க. தூக்கி வச்சு கூட்டிட்டு வார், அவ்வளவுதான். ஆயிஷா ரலியல்லாஹு தூங்கும் பொழுது சொல்றாங்க, நான் அப்படியே எழும்ப கொல என் கழுத்துல கையை வச்சு பார்த்தேன், கழுத்துல இருந்த மாலையை காணல. சின்ன புள்ள மாலையை தேடி நான் போனேன், திரும்பி வாரத்துக்கிடையில விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்பி வாரத்துக்கு இடையில ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னா, மெலிஞ்ச ஒரு புள்ள, சின்ன ஒரு ஆள், நான் பாரமும் இல்லை. நினைச்சாங்க நான் பாரம்னு சொல்லி நான் உள்ளுக்கு இருக்கிறேன்னு ஹவுதஜை தூக்கி ஒட்டகத்துல வச்சுட்டு போயிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் என்ன செஞ்சேன், இப்ப என்ன செய்யறது, நான் பின்னால போக வழியும் தெரியாது, இருட்டு. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கெல்லாம் போயிட்டாங்க. நான் எந்த இடத்துல என்னை விட்டுட்டு போனாங்களோ அதே இடத்துல நான் இருந்துட்டேன். தேடி வருவாங்க தான் என்ன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு பழக்கம், ஒரு இடத்துல ஒரு ஜமாத் தங்கினா போகும் பொழுது ஒரு சஹாபியை நியமிப்பாங்க, ஏதாவது சாமான்கள் விடுபட்டிருந்தா அதை புறக்கிட்டு எடுத்துட்டு வாங்க.
சஃப்வான் பின் முஅத்தல் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் வச்சுட்டு வந்தாங்க. காலையில நீங்க யாராவது ஏதாவது மிஸ் ஆயிருந்தா நீங்க எடுத்துட்டு மதீனாக்கு வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. இந்த பனூ முஸ்தலக் யுத்தத்தில் அப்துல்லா பின் உபை பின் சலூலும் இருக்கார். அல்லாஹ்வோட பாதையிலேயும் வருவான் முனாஃபி, கவனமா இருக்கும். ஜமாத்திலேயும் வருவான், கவனமா இருக்கும். எல்லாம் முடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா உள்ளுக்கு போய் காலை ஆயிட்டு லொஹர் ஆயிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தேடுறாங்க, ஆயிஷா இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காணலையே. இங்க என்ன நடக்குதுண்டா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவடத்திலே தூங்கிட்டாங்க. சஃப்வான் பின் முஅத்தல் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு வாராங்க. வந்தா ஒரு உருவம் ஒன்று விளங்குது. ஹிஜாப் கடமையாக்கப்படுறதுக்கு முன்னால ஆயிஷாவை கண்டிருக்கிறாங்க சஃப்வான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சத்தமிட்டு. இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன கேட்டதோட ஆயிஷா தான் எழும்பிட்டாங்க. சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த கலிமத்துல் இஸ்திர்ஜாவை தவிர சஃப்வான் பின் முஅத்தல் என்னோட ஒரு வார்த்தை பேசல, இன்னா லில்லான்னு சொன்ன மட்டும்தான். ஃபஹம்மர்து பி ஜில்பாபி, உடனே நான் ஜில்பாப் எடுத்து முகத்தை மறைச்சிட்டேன். என்ன செஞ்சாரு? ஒட்டகத்தை கொண்டு வந்து உட்கார வச்சாரு, ஏறுங்கண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஏறி கொண்டாங்க. சஃப்வான் பின் முஅத்தல் ஒட்டகத்துடைய கயிறை முன்னால பிடிச்சிட்டு போறார் ஆயிஷா ஒட்டகத்தில். மதீனாவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததோட தேடுறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு இல்லையே, ஆயிஷா எங்கன்றதோட உடனே அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் ஸ்டார்ட் பண்ணினான். ஆயிஷாவும் சஃப்வானும் அங்க ஜினா செஞ்சிட்டு இருக்கிறார். உடனே எங்கன்னு தானே பார்த்துட்டு இருந்தான், எங்கன்னு பார்த்துட்டு இருந்தான், எங்கடா சந்தர்ப்பம் வரட்டும். ரசூலுல்லாஹ்க்கு எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் இப்பதான் விரோதிகளோட போராடிட்டு டயர்ட்ல வந்திருக்கிறாங்க. அடுத்த அம்பஞ்சான் ரசூலுல்லாஹ்வோட கல்ப நோக்கி.
சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால தாங்க முடியல இது. ஆயிஷாவும் லொஹர் நேரம் வாராங்க. எல்லா சஹாபாக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணுக்கு முன்னுக்கு பாவம் செஞ்சா வாரதா அவங்களுக்கு தெரியும். இது உண்டு. அப்துல்லா பின் உபை பின் சலூல் எப்படிப்பட்ட ஆள்னு சொன்னனே, முனாஃபிக். எப்படிப்பட்ட முனாஃபிக் என்ன குரூப் வச்சிருந்தான் முஸ்லீம்களை. இதுல ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய சஹாபி, ஹஸ்ஸான் பின் சாபித் சேர்ந்துட்டார் அவனோட. ஹம்னா பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வோட மனைவி ஜைனபுடைய தங்கச்சி ஹம்னா சேர்ந்துட்டார். அதோட முக்கியம் மிஸ்தஹ் பின் உசாசா ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சாட்சிட மகன். அது அபூபக்கர் ரலியல்லாஹு தான் செலவழிச்சதே மிஸ்தஹுக்கு. இந்த மூணு சஹாபாக்களும் சேர்ந்துட்டாங்க. ஓ, ஆயிஷா செஞ்சிருப்பா, ஆயிஷா இந்த வேலையில ஈடுபட்டிருப்பா. சல்லல்லா. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மதீனா உள்ளுக்கு வாராங்க. வந்ததோட ஆயிஷா ரலியல்லாஹுக்கு விஷயம் தெரியாது. சஹாபாக்களுக்கு இடையில ஹோ ஹோ ஹோன்னு போகுது, பெரிய பிரச்சனையா போகுது. ஆயிஷா ரலியல்லாஹு அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நான் மதீனாவுக்கு வந்து பிரயாண டயர்டில் நான் ரெஸ்ட்ல இருந்துட்டேன். பெண்கள் பிரயாணம் போய் வந்தால் ரெண்டு மூணு கிழமை ரெஸ்ட் எடுப்பாங்க. அது வந்து ஒட்டகத்தில் மிக தூரம் பனு முஸ்தலக்குக்கு போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரது, ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷா கிட்ட வாரது, எப்படி இருக்காய் ஆயிஷா, நல்லா இருக்கியா? ஓ, போய்த்துருவாங்க. ஆயிஷாக்கு தெரியா, ஏனெண்டா மாசத்துக்கு ஒரு தரம் தானே மனைவி மாட்ட வந்து படும். கிழமைக்கு ஒரு நாள் தான் வரும், பத்து நாளைக்கு ஒரு நாள் தான் வரும். ஒன்பது மனைவி என்றா ஒரு நாள் கொடுத்தா ஒன்பதாகும், பத்து நாள் ஆயிரும். திரும்ப பத்து நாளைக்கு ஒரு தரம் தான், திரும்ப பத்து நாளைக்கு, மாசத்துக்கு மூணு நாள் தானே வரும் ஒரு மனைவி கிட்ட ரசூலுல்லாஹ். இப்போ ஒரு நாள் தான் போறது. எப்படி இருக்கிறீங்க ஆயிஷா? நல்லா இருக்கிறேன், பேத்துருவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு விலங்கல்ல இது உண்டு, சின்ன பிள்ளை தானே. அந்த காலத்துல டாய்லெட் வீடுகளோட டாய்லெட் இல்லை, ஜங்கலுக்கு போகணும். இப்போ இந்தியாவில் இருக்குது, இந்தியாவில் ஜங்கல் போவாங்க, இரவானா போதும், இனி எல்லாரும் பேத்துருவாங்க தண்ணி போத்தல் எடுத்துட்டு. அந்த காலத்துல மதீனாவுல டாய்லெட் தூரத்துல இருந்துச்சு. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் மிஸ்தஹ இருக்கிறாரே, மிஸ்தஹுடைய உம்மாவும் டாய்லெட்டுக்கு போறாங்க. பெண்கள் எல்லாம் சேர்ந்து டாய்லெட் போவாங்க.
வாஷ்ரூம்ல மிஸ்தகட உம்மா வலி கீழே விழுந்துட்டா. கால் வலி கீழே விழுந்தத்தோட தைச மிஸ்தஹ் சொன்னா மிஸ்தஹ் நாசமா போட்டும்டா. மகனுக்கு பதுவா செஞ்சா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, என்னம்மா சொல்றீங்க, மகனுக்கு ஏன் பதுவா செய்றீங்க? ஏண்டா மிஸ்தஹ் பத்ர்ல கலந்து கொண்டான். மிஸ்தஹட உம்மா கேட்டாங்க, ஆயிஷா உனக்கு விஷயம் தெரியாதா? ஸ்டார்ட் ஆகுது இப்பதான் கதை. என்ன விஷயம்? இல்லை, நீயும் சஃப்வான் பின் முஅத்தலும் இப்படி இப்படி நடந்ததாக மிஸ்தஹ் தானே சொல்லி தர்றான் எல்லா இடத்தையும். மிஸ்தஹ் தானே பேசி, என்ன மகன் தானே பேசி தர்றான், யாரு சாட்சியில மகன். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றான், என்ன பத்தியா? ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்ப. என்ன பத்தி இப்படி பேசுறாங்களா? மதீனாவே பேசுது ஆயிஷா உன்னை பத்தி தான். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு அன்றைக்கு நான் அழத் தொடங்கினேன், அழுது அழுது அழுது. உடனே ரசூலுல்லாட்ட வாரா, டாய்லெட்டை முடிச்சிட்டு வந்து அனுமதி கேட்கிறா, யார் ரசூலுல்லாஹ், நான் அம்மாட்ட போக போறேன். ஏன்னா ரசூலுல்லாஹ் அந்த பச்சை குப்பா இருக்குது, மதீனாவோட பச்சை குப்பா இருக்குது தானே, அதுல்லுக்கு தான் ஆயிஷா ரலியல்லாஹுடைய ஊடு கொடுத்து வச்சிருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஊடு எவ்வளவு தெரியுது தெரியுமா? அந்த பச்சை குப்பாக்கு இங்கிட்டு இப்ப பாபு சலாம் வாசல் இருக்குது, பாபு ஜிப்ரீல் ஓட்டை ஒன்று இருக்குது, அவட தான் அபூபக்கர் தானே வீடு. நான் உம்மாட்ட போய் வாரேன் சொன்னாங்க, போய் வாங்க. உம்மாட்ட வந்தாங்க. உம்மாட்ட வந்து கேட்டாங்க, உம்மா இப்படி ஒரு கதை போகுதா மதீனால என்னை பத்தி? உம்மா என்ன சொன்னா தெரியுமா? ஆயிஷா, ஒரு கணவனுக்கு பல மனைவிமார்கள் இருந்தால் அந்த பிரச்சனை வாரதுதான் ஆயிஷா. ஆறுதல் சொல்ற. ஒரு கணவனுக்கு பல மனைவிமார்கள் இருந்தால் அந்த பிரச்சனை வரும் ஆயிஷா, நீ பொறுமையாரி. ஆயிஷா ரதி எல்லாம் பொறுமையா இருப்பாங்கல்ல, அழுகிறாங்க அழுகிறாங்க அழுகிறாங்க. அன்சாரி பெண்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இப்ப ஆயிஷாக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் ஆயிஷாட கண்கள் இருந்து கண்ணீர் நிக்குது. அழுகுறாங்க அழுகுறாங்க, என்னடா செய்யறது? இதுக்கெல்லாம் வஹீ வரங்குது இல்லை ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வோட சோதனையை பாரு, வஹீ வருது இல்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்ப ரசூலுல்லாஹ் வாராங்க, அழுதுட்டு இருந்தா உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா மனிதன் தானே, சரி பாவம் செஞ்சதை இஸ்திஃபார் செய்யுங்க ஆயிஷா. எப்படி இருக்கும்? பத்தின நெருப்புல லாமண்ணை ஊற்றின மாதிரி இருக்கா, பெட்ரோலை ஊற்றின மாதிரி இருக்குமா?
இன்னும் பெட்ரோல் ஊத்தின மாதிரி இருக்கு ஆயிஷா அழ தொடங்கிட்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் நினைச்சேன் ரசூலுல்லாஹ்வோட கனவுல சரி அல்லாஹ் காட்டப்படாதா, நான் பரிசுத்தமான பெண்ணன். இது ஒரு ஆணுக்கு வாரதல்ல, ஒரு பெண்ணுக்குத்தான் இந்த இந்த சோதனை வந்தா விலங்கு. ரசூலுல்லாஹ் கனவுல காணப்படாதா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இப்படி ஒரு சோதனை இன்னைக்கு நான் இரவெல்லாம் அழுவேன், அழுது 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 என்ன செய்யறது எனக்கு தெரியாது. சின்ன பிள்ளை தானே, உமா கிட்ட போய் கேட்குற என்ன செய்யும், அம்மா சொல்ற பொறுமையா. அபூபக்கர் ரலியல்லாஹு வாரான். அபூபக்கர் ரலியல்லாஹு வந்ததோட வாப்பா வந்ததோட வாப்பா கிட்ட சொல்றாங்க, வாப்பா பேசுங்கள் ரசூலுல்லாவோட. வாப்பா கேட்டார், நான் என்ன மகள் பேச, நான் என்ன பேச, இப்ப யாரும் பேச இல்லாதே. இப்ப அப்துல்லா பின் உபை இப்னு சலூல்ற கதை மேல ஓங்கி ஓங்கி போகுது பெருசா. அவன் ஹீரோ ஆயிட்டான் மதீனால. சஹாபாக்களும் சேர்ந்துட்டாங்க ஒரு பக்கம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷூரா பண்றாங்க. மஷூராவுடைய முக்கியம் இடத்தான் விளங்கு. யாருக்கு யார மஷூராக்கு எடுத்தாங்க தெரியுமா? மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க. அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, என்ன செய்யறது அலி, இப்படி நடந்திருக்குதே. அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் அந்த கவலையையும் சஞ்சலத்தையும் துன்பத்தையும் பார்த்துட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எங்கள்கிட்ட மஷூரா பண்றதை விட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோட ஒரு அடிமை ஒன்று இருக்குது, பரீராண்டு. என்ன பேரு வைக்கணும், அந்த பேர்களை வைக்கணும், பரீரா.